வணக்கம், என் பேர் டாக்டர் செந்தில். நான் நுரையீரல் மற்றும் தூக்கத்திற்கான சிறப்பு மருத்துவராக பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டலில் பணிபுரிகிறேன். உலக தூக்க நாள், வேர்ல்டு ஸ்லீப் டே அப்படிங்கிறது வந்து மார்ச் பதினைந்தாம் நாள் வருஷ வருஷம் இந்த மாதிரி செகண்ட் வீக் ஆஃப் மார்ச்சில் வந்து கொண்டாடப்படுகிறது. மெயின்லி ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லுவாங்க. தூக்கம் எவ்வளோ இன்றியமையாததுங்கிறது வந்து நம்மளுக்கு எல்லாம் தெரியும். தூக்கத்து தூக்கம் வர்றதுனால வந்து நம்மளுக்கு வந்து நிறையா உடல் ஆரோக்கியம் மற்றும் ம மன ஆரோக்கியம் ரெண்டுத்துக்குமே வந்து இன்றியமையாதது. தூக்கத்துடைய முக்கிய முக்கியத்துவம் வந்து குவான்டிட்டி ஆஃப் ஸ்லீப்னு சொல்லுவாங்க, எவ்வளோ நேரம் நம்ம தூங்குறோங்கிறத பொறுத்தும். குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப்னு சொல்லுவாங்க, தூக்கத்தினுடைய தரம். ஸோ நம்ம எல்லாம் சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்போம். அதாவது வந்து நல்லா கொரட்டை விட்டு தூங்குறாருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா கொரட்டை விட்டு தூங்குறாருப்பா. ஸோ அந்த கொரட்டை விடுறதுங்கிறது வந்து முன்ன காலத்துல இருந்து it has been ஒரு ஒரு கொரட்டை விடுறாங்கன்னா ஓகே ஆழ்ந்த தூக்கம்னு நினைப்போம். ஆனால் அப்படி கிடையாது. கொரட்டைங்கிறது வந்து நம்மளோட சுவாச குழாய் வந்து எப்போ வந்து இடையூறு ஆகுதோ, ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். நம்ம ஃப்ளூட் வாசிக்கிறோம், ஃப்ளூட்டில் வந்து நம்ம அந்த ஹோல்ஸை அடைச்சாதான் வந்து சவுண்டே வருது. ஸோ அதே மாதிரி நம்ம தூங்கும் போது நம்மளோட சுவாச குழாயில் வந்து காற்றோட பாதையில் வந்து ஏதாவது அடைப்பு வந்தால் தான் சவுண்டு வரும். அதை தான் கொரட்டைன்னு சொல்கிறோம். ஸோ அடைப்பு வர்றது நல்லதா? அப்படி அடைப்பு வந்தால் என்ன ஆகும்? ஸோ இதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்கிறோம், அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா. அந்த ஸ்லீப் ஆப்னியாங்கிறது என்னென்னா, இந்த மாதிரி நம்ம தூங்கும் போது பர்டிகுலராக உடல் பருமன் ஜாஸ்தி இருக்கிறவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் லெஸ் தேன் டென் பர்சன்டேஜ் வந்து உடல் பரு பல உடல் பருமன் இல்லாதவங்களுக்கும் வந்து என்ன ஆகுதுன்னா, நம்மளோட சுவாச குழாயில் வந்து மேல் பகுதி மூக்குல இருந்து தொண்டை வரைக்கும், அது போக தொண்டைக்கு கீழே சுவாச குழாய்ன்னு சொல்லுவோம், அங்கெல்லாம் வந்து கார்டிலேஜ்ன்னு இருக்கும். கார்டிலேஜ்னா முறுக்கெலும்பு. அது வந்து ஸ்டிஃபாக அந்த டியூப் வந்து சுருங்காமல் பார்த்துக்கும். ஆனால் தொண்டை பகுதியில் அந்த கார்டிலேஜ் இல்லை, அது வந்து முழுமையான மசில்ஸ் சதைகளால் மட்டுமே வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ அந்த மசில்ஸில் என்ன ஆகும் அப்படின்னா, உடல் உடல் பருமன் ஜாஸ்தி இருக்கிறவங்களுக்கு தூங்கும் போது லெட்டஸே ஒரு ஒரு ஸ்ட்ராவில் நம்ம ஃபோர்ஸாக உரியிறோம்னா ஸ்ட்ரா என்னாகும், சுருங்கிக்கும். அதே மாதிரி வந்து சுருங்கிக்கிற வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அந்த மாதிரி அரைகுறையாக சுருங்கும் போது தான் கொரட்டை வருது. ஸோ இந்த மாதிரி சுருங்கும் போது, அரைகுறையாக சுருங்கும் போது என்ன ஆகுது, அந்த காற்றோட ஓட்டம் வந்து கொஞ்சம் குறையுது.
அது போக இன்கேஸ் கம்ப்ளீட்டாக அடைப்பு ஆகிடுச்சுனால் காற்றோட்டம் கம்ப்ளீட்டாக நிற்கிது. இதனால என்னாகும், நம்ம உடம்புல இருக்கிற ஆக்சிஜன் லெவல் குறையும். ஏன்னா காற்று உள்ளே போகலை. ஸோ ஆக்சிஜன் லெவல் ஒரு அளவுக்கு தான் குறையலாம், அது வரைக்கும் தான் பாடி வந்து ஒரு தாக்கு பிடிக்கும்னு வச்சுக்கோங்க. ஒரு லெவலுக்கு மேலே கீழே போகும்போது நம்ம பிரெயின்ல இருந்து அதை வந்து கண்டறிஞ்சு இந்த மாதிரி ஆக்சிஜன் லெவல் பிளட்ல குறையுதுங்கிறத கண்டறிஞ்சு நம்மளோட ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து மேலோட்டமான தூக்கத்துக்கோ இல்லை ஒரு சில பேருக்கு சிவியராக இருக்கிறவங்களுக்கு முழிப்பும் வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ இதைத்தான் நம்ம ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்கிறோம். இதுதானே, இது என்ன பண்ண போகுது நம்மளை அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்னு சொல்லுவாங்க, அது கேட்டிகாலமைன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்னா நம்ம எப்பப்பெல்லாம் கோவமாக இருக்கோமோ, பயப்படுறோமோ, அப்பப்பெல்லாம் ரிலீஸ் ஆகிற ஒரு ஹார்மோன் கார்டிசால்ங்கிற ஒரு ஹார்மோன் நம்ம உடம்புல ஒவ்வொரு தடவை இந்த மாதிரி சரியாகும். ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து மேலோட்ட தூக்கத்துக்கு வருவோம். அகெயின் அந்த அடைபட்டது வந்து விரிபடும், திருப்பி காத்தோட்டம் உள்ளே போகும், திருப்பி வந்து நம்ம ஆழ்ந்த தூக்கத்துக்கு போகும், திருப்பி வந்து அடைபடும், திருப்பி பிளட் லெவல் பிளட்ல வந்து ஆக்சிஜன் லெவல் குறையும். இந்த சைக்கிள் போயிட்டே இருக்கும். ஸோ ஒவ்வொரு தடவையும் இந்த ஹார்மோன் வெளியப்படும் போது நம்மளோட ஹார்ட்டை பாதிக்குது, நம்மளோட கிட்னிஸை பாதிக்குது, நம்மளோட மூளையை பாதிக்குது. ஸோ லேட்டர் இன் லைஃப் நம்மளோட நம்மளுக்கு இந்த தொந்தரவுனால heart problem, kidney problem, stroke, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே, ஹைப்பர் டென்ஷன், ரத்த கொதிப்பு, இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாமே வர்றதுக்குரிய சான்சஸ் ரொம்ப அதிகம். இந்த ஸ்லீப் ஆப்னியாங்கிற தொந்தரவு எப்படி வெளிப்படுது, மக்களுக்கு என்ன மாதிரி தொந்தரவுகள் இனிஷியலாக காமிக்குது? தூக்கம் சரியான நேரம் தூங்கினாலும் காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கிக்கலாம்ப்பா அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கும். நம்பர் டூ, பகல் நேரம் ரொம்ப தூங்கி விழுறாப்புல ஒரு சென்சேஷன் இருக்கலாம். இதுதான் இருக்கணும்னு தேவையில்லை. ஒரு டயர்ட்னஸ், ஒரு இரிட்டபிலிட்டி, எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறது, கான்சென்ட்ரேட் ஒர்க்கில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாமல் போகிறது, இது எல்லாமே அதற்குரிய டைரக்ட் சிம்டம்ஸ். ரொம்ப சிவியராக இருக்கும் போது ஆர் யூஸ்வலி என்ன சொல்லுவாங்க, பக்கத்தில் நம்ம ஒய்ஃபோ ஹஸ்பண்டோ வந்து இது மாதிரி வந்து ரொம்ப கொரட்டை வருதுங்கிறத சொல்கிறது, இதுதான் காமனஸ்டாக சொல்லுவாங்க. அது போக ஒரு சில பேருக்கு என்ன ஆகும்னா தூக்கத்தில் வந்து வித்தியாசமாக சவுண்டு வருது, வித்தியாசமாக வந்து மூச்சு நின்று போகுது, திடீர்னு திடீர்னு முழிக்கிறாங்க, அந்த மாதிரி கூட சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் காமனஸ்ட் சிம்டம்ஸ். இது எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு தூக்கத்துக்குரிய டெஸ்ட்டு, ஸ்லீப் ஸ்டடி, அது பண்ணி பார்த்தால் இது என்ன நடக்குது, இதில் வந்து இந்த மாதிரி வந்து நான் சொன்னதெல்லாம் நடக்குதா, ஆக்சிஜன் லெவல் குறையுதா, தூக்கம் வந்து ஆழ்ந்த தூக்கத்திலேருந்து மேலோட்ட தூக்கத்துக்கு வர்றாங்களா, இது எல்லாமே வந்து கண்டறியறதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு உண்டு. இப்படி இருந்தால் இதை சரி பண்ணியே ஆகணும். அப்படி இல்லைன்னால் நான் சொன்ன காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் மிகவும் ஜாஸ்தி. ஸோ நம்ம யூஸ்வலாக என்னாகும், ஒரு காம்ப்ளிகேஷன் வந்ததுக்கப்புறம் ஓ இது காரணமாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லி தான் வந்து நம்ம வந்து அதை அதுக்கு அடுத்து தான் வந்து ஸ்லீப் ஆப்னியான்னு ஒன்று இருக்குன்னு வந்து நம்ம அதை வந்து சரி பண்ணுறதுக்கு முயற்சி செய்வோம். ஸோ இது முதல்ல நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னால் காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுலேருந்து ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். ஹார்ட் டிசீஸாக இருக்கட்டும், கிட்னி டிசீஸாக இருக்கட்டும், ஸ்ட்ரோக்காக இருக்கட்டும், ஹைப்பர் டென்ஷன், ரத்த கொதிப்பு ரொம்ப ஜாஸ்தி, மருந்துகள்னால கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் இதுதான் காரணமாக இருக்கணுங்கிறது நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. ஸோ இந்த மாதிரி தொந்தரவுகள் இருந்தால் உடனே உங்கள் தூக்க நிபுணரை, தூக்க மருத்துவரை பார்த்து அதை சரி பண்ணிக்க போங்க. ஸோ இந்த உலக தூக்க நாள் ஸ்லீப் வேர்ல்ட் ஸ்லீப் டேல நம்ம இந்த மாதிரி ஒரு தொந்தரவு இருக்குது, கொரட்டைனால இந்த மாதிரி ஒரு தொந்தரவு இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். நன்றி, வணக்கம்.
Good morning. இந்த World Sleep Day twenty twenty ஃபோரில் நான் உங்ககிட்ட பேச போகிற டாபிக் ஸ்லீப் ஹைஜீன், அதாவது தூக்க சுகாதாரம் அப்படின்னா என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஸ்லீ இன்சாம்னியா அப்படிங்கிறது ரொம்ப காமனான ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. அதாவது ஸ்லீப் டிஸ்டர்பன்சஸ், நைட்டு படுத்த உடனே தூக்கம் வராதது, தூங்கி மார்னிங் எந்திரிக்கிறது ரொம்ப ஏர்லியாக எந்திரிச்சிடுறது, இல்லை மிட் நைட்டில் தூங்கினதுக்கப்புறம் நடுவில் எந்திரிச்சிட்டு திரும்பவும் தூக்க நிலைக்கு போக முடியாதது, இது எல்லாமே வந்து இன்சாம்னியா அப்படிங்கிற கேட்டகரியில் வரும். இன்சாம்னியா இருக்கிறனால major heart problems, psychiatry illness, depression அந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம்ஸ் ஃப்யூச்சரில் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ஸ்லீப் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸை நம்ம கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா ஸ்லீப் ஹைஜீன் டெக்னிக்ஸை ஃபாலோ பண்ணணும். நான் உங்களுக்கு ஃபைவ் டிப்ஸ் சொல்ல போகிறேன் ஸ்லீப் ஹைஜீன் டெக்னிக்ஸில். So tip number one, being consistent. Every night வந்து தூங்க போகிறது ஒரே டைமில் தூங்க போகணும். எக்ஸாம்பிள் நைன் ஓ கிளாக் தூங்க போகிறீங்கன்னா எவ்ரி நைட் வந்து நைன் பிஎம்க்கு கண்டிப்பாக தூங்க போயிடணும். மார்னிங் வந்து அலாம் வச்சு ஃபைவ் ஓ கிளாக் கன்சிஸ்டண்ட்டாக எவ்ரிடே எந்திரிச்சிடணும். ஸோ அந்த நைன் டு ஃபைவ் டைம் ஃப்ரேமை கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணணும், ஈவன் டியூரிங் the weekends. இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணும்போது குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப் நிச்சயமாக இம்ப்ரூவ் பண்ண முடியும். டிப் நம்பர் டூ, நைட் தூங்குறதுக்கு முன்னாடி electronic gadgets, mobile phones, laptops இது எல்லாமே அவாய்ட் பண்ணணும். At least half an hour to one hour before going to bed. Tip number three, night just தூங்குறதுக்கு முன்னாடி ஹெவி மீல்ஸ் எதுவும் எடுத்துக்க கூடாது. ஆல்கஹால் அவாய்ட் பண்ணணும். கஃபைன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற மாதிரி ட்ரிங்க்ஸ், எக்ஸாம்பிள் காஃபி அந்த மாதிரி ட்ரிங்க்ஸை அவாய்ட் பண்ணணும். Tip number four, being physically active during the day time. Day time physically ஆக்டிவாக இருக்கிறனால நைட் டைமில் you can have a better sleep pattern. Tip number five, உங்களோட பெட்ரூம் வந்து it should be very comfortable and cosy. So குவாய்ட்டாக noise எதுவும் இல்லாமல் ஒரு டார்க் ரூம், டெம்பரேச்சர் கண்ட்ரோல்டாக வச்சுருக்கணும். So that you are very comfortable to sleep from that time frame, nine P M to five A M or whatever it is.
ஸோ இந்த மாதிரி சிம்பிள் ஹேபிட்ஸ் ஃபாலோ பண்ணும்போது you can have a very good quality of sleep. Good quality of sleep இருக்கும்போது ஸ்லீப் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே ரெக்டிஃபை ஆகும். ஸ்லீப் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் ரெக்டிஃபை ஆகும்போது major heart problems, depression, psychiatry illness, மற்ற ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே இம்ப்ரூவ் ஆகும். So sleep well and have a healthy life. Thank you.